சொல்லட்டுவானே நாக்க.
யார் நீ முதல்ல?
நீ நானும் ஒரே பள்ளிக்கூடத்தில் படிச்சாலும் தான்டா.
ஏய், யாரு நீ முதல்ல?
ஏய், ரெண்டு பேருமே அப்படிதானடா?
சுத்தம் பண்ற ஆள் மாதிரி தெரியுது.
எங்களுக்கு வாத்தியாரே நீங்க தானே.
இந்த எங்கள் அந்த அண்ணன் உட்காந்துருக்கார்ல, பட்டை ஓட்டுறவர் அண்ணன் உட்காந்துருக்காருல்ல. நான் சாப்பிடும்போது என் பக்கத்தில் தான் அண்ணன் உட்காந்தாரு. உட்காந்து, தம்பி உனக்கு ரசம் வேணுமா, சாம்பார் வேணுமா, கூட்டு வேணும்?
உன் பக்கத்துல நான் உக்காந்துருந்தேன்.
ஆமாம், மாப்பிள்ளைக்கு தெரியும். அதெல்லாம் அவர் கேட்கல. அவர் சொன்னது, தம்பி சூர்யா உன்னைய பற்றி எனக்கு தெரியும், ராதா செல்வி பற்றி எனக்கு தெரியும், தயவுசெய்து ராதா செல்விட்ட மட்டும் அசிங்கம் பேசிட வேணாம்னு சொல்லுப்புன்னு சொன்னார்.
அப்படி சொ அப்படி சொல்லலாமா?
என்னது என்னது
அப்படி சொல்லலாமா? நீங்க பட்டை போட்டிருக்கவரா நீங்க? யார் நீ முதல்ல?
ஏம்மா,
சுத்தம் பண்ண வந்தாலும் சுத்தத்தை மட்டும் பண்ணணும்.
நாங்கள் ஏற்கனவே சுத்தமாத்தியா வச்சிருக்கோம்.
நீ சுத்தமா வச்சிருக்க, நான் உத்து பார்த்துக்கிட்டா இருக்கிறேன்.
உன்னை கேட்க சொன்னாங்களா?
ஏய், என்ன வேலை பார்க்குற?
ஓ வேலைன்னுமா அதை நீ பாரு.
ஏய், என்ன வேலை பார்க்குற முதல்ல?
ஏ ஏய், இந்த அரட்டுறது உருட்டுறதெல்லாம் முத என்கிட்ட வச்சுக்காத.
ஏய், என்ன வேலை பார்க்க வந்த முதல்ல?
ஆமா முத ஆளுக்குழி மோரகலையும் பாரு.
ஏய், போய முதல்ல. ஆளை பத்தியா மூஞ்சி முகர கட்டையன்.
மொத பொம்பளை புள்ள பேசுற
ஏய், என்ன புள்ள பத்த குரங்கு மாதிரி.
வாக்காளி மாடு வைக்கிற பொம்பளை மாதிரி.
அடங்குற முதல்ல, அடங்கு முதல்ல.
மொத மொத பொம்பளை பிள்ளை ஆம்பளைட்ட பேசும்போது பக்குவமா பேசுமா.
ஆ, எப்படி பேச சொல்ற?
வாங்க சார், யார் நீங்க, எதுக்கு வந்தீங்க, என்ன காரணம் அப்படி கேட்கணுமா இல்லையா?
வாங்க சார். யார் நீங்க? எதுக்கு வந்தீங்க? என்ன காரணம்? ஆமா ஆமா.
அதானே பொம்பளை பிள்ளை கிழக்கு. ஏ என்னமோ ஒன்று தீ போட்டு என்ன ரேப்பா பண்றாங்க.
சார், யாரு நீங்க? எதுக்காண்டி சார்?
மொகரே பாரு, என்ன மாத்தால அடிச்சுக்கிறேன்.
நான் கேட்கிறேன் சார். அடிச்சுக்கங்க சார், அடிச்சுக்கங்க சார்.
மொகரே பாரு, மொகரே.
யாரு நீங்க?
ஆ ஆ என்னது, யார நக்க வந்தீங்களாவா?
எதுக்காண்டி வந்திருக்கீங்க? யார நக்க வந்தீங்க?
அடிய வெண்ணம் அவளே, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் என்ன பெட்டிக்கார அருண் நினைச்சிட்டியா?
யார பாக்க யார பார்க்க வந்தீங்கன்னு கேட்கிறேன் நான்.
மொகரையும் மூஞ்சியும் பாரு. முத மரியாதையை பேச கத்துக்க.
மரியாதை நான் என்ன தவறா பேசுறேனா? போடா வாடான்னு பேசுறேனா?
அப்புறம் என்ன, வாங்க சார், எதுக்கு வந்தீங்க, யார நக்க வந்தீங்க அப்படின்னு கேட்டா, ஏய் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் சொல்லியிருக்கேன், தெரியுதுல?
வாங்க சார். எதுக்கு வந்தீங்க? யார பார்க்க வந்தீங்கன்னு கேட்டேன். தவறா பேசாதீங்க சார். கையில என்ன வச்சிருக்கீங்க சார்? என்ன வச்சிருக்கீங்க?
வெள்ளக்கம் மாறு பிஞ்சாலும் பரவாயில்ல, வக்காலு கோர்த்துக்கிட்டு மறுபடியும் கூட்டாலும் போ.
பிஞ்சு போயிரும். கூட்டம் வந்தா கூட்ட வேலையை பாரிய முதல்ல.
ஏம்மா, நாங்க எங்க வேலையை சரியா தான் செய்யறோம்.
எங்க வேலையை நான் சரியா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ தான் தேவையில்லாம வந்து
என் வா என் வேலையில நீ தான் டிஸ்டர்பன்ஸ் பண்ற.
யார் டிஸ்டன்ஸ் பண்ணா?
நீ தான் பண்ற.
என் வேலை என்ன?
உன் வேலை என்ன?
ரோட்டை சுத்தப்படுத்துறது.
ரோட்டை சுத்தம் பண்ணிட்டு ரோட்டை சுத்தம் பண்ண வேண்டியதுதானே.
நீ வாட்டுக்கு நடு ரோட்டில் ஆடிக்கிட்டு கிடந்தன்னா யாரா தண்ணியை போட்டு ஏதாவது செஞ்சு விட்டாங்கன்னா அப்புறம் அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் உட்காந்துக்கிட்டு அழுகுறா, ஐயா ஐயா தண்ணியை போட்டு செஞ்சு விட்டாங்களே, தண்ணியை போட்டு செஞ்சு.
ஏ ஆத்தாடி, தண்ணி போட்ட சொல்லாத. அடே, தண்ணி போட்டவனை சொல்லாதடா. வந்தானே இப்ப ஒருத்தவன் மதுரை வீர மாதிரி என் கொலைய அக்கா வந்தானப்பா செத்த நேரத்துக்குள்ள.
தெரியுதுல? யாருப்பா தண்ணி போட்டவங்கள?
ஆத்தாடி. ஆமா, யார் யார் முதல்ல?
யார் எதை சொன்னா?
அது யாரும் ஒண்ணும் சொல்லல. நீங்க கோவப்படாதீங்க. உங்க உங்க வேலையை சரியா பாருங்க முதல்ல.
உன்கிட்ட தண்ணி போட்டவங்க பக்கத்தில் வந்தாங்களா?
ஆமா, என்ன செஞ்சுக்க போயான்னு தள்ளி விட்டேன்.
அப்பனா நீ என்ன செஞ்சிருக்கணும்? அது யா மொகர, என்ன பொம்பளை பிள்ளையா நீனா?
ஏன் என்ன பண்ணேங்க நானு?
என்ன மனுஷத்தன்மையோட நடந்துக்கம்மா. யாராவது தண்ணி போட்டவங்க பக்கத்தில் வந்தாங்கன்னா கோபப்படக்கூடாது.
வேற
அவங்கள உன் மடியில படுக்க வச்சு உன் சங்கில ஒரு கட்டிங்க ஊற்றி வாயில ஊற்றணும்.
ஏன்னா அதுக்கா வந்திருக்கேன் நானு.
ஆமா இல்லம்மா, குடிகாரர்களை பார்த்தா அப்படிதான் செய்யணும், பார்த்தா அப்படிதான் செய்யணும்.
அதுக்கா வந்திருக்க கட்டிங் ஊத்தி கொடுக்க. புண்ணாக்கு குடிகாரவங்கள குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடலை கெடுக்கும் இருக்காங்க.
யார் சொன்னா?
நாங்க தான் சொல்றோம், அரசாங்கம் சொல்லி இருக்கு.
நீங்களா சொல்றீங்க? அரசாங்கம் சொல்லுதா? அந்த அரசாங்கம் தானே அரசாங்கம் பாருன்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கு.
எதுக்கு நடத்துறாங்க
எது என்னமா வம்பா இருக்கு?
நாட?
குடிக்கிறது தப்புன்னு சொல்றது அரசாங்கம் தான், குடிக்க சொல்றது அரசாங்கம் தான்.
ஆமா ஆமா,
இந்த மனுஷன் நாங்கள் என்னதான் செய்கிறது?
குடிக்கிறவங்கள திருத்தணுமியா முதல்ல இளைஞர்கள்.
என்ன மசத்துக்கு நாங்கள் திருத்தணும்?
குடிக்காதீங்கன்னு சொல்லணும் முதல்ல.
சரக்கு பேர் என்ன?
என்ன?
பதினெட்டு நாற்பத்தெட்டு.
ஆமா, ஆஹா.
கவனிச்சிருக்கியா? ஏன் அந்த பேரை வச்சிருக்காங்க?
ஏன் வச்சிருக்காங்க?
பதினெட்டு வயசுல சாப்பிடு, நாற்பத்தெட்டு வயசுல செத்துப்போ.
நீங்க ரொம்ப அறிவாளியான ஆள் இல்ல.
என்னது என்ன கேட்குற?
உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கவா? இப்ப உலகத்துல ஒரு நாட்டு நடப்பு கருத்தை எடுத்துக்கோங்க.
ஆ சரி.
படிச்ச இளைஞர்களுக்கு மரியாதையா இல்ல குடிக்க குடிகாரர்களுக்கு மரியாதையா?
ஆ
நான் படிச்ச இளைஞர்களுக்கு மட்டும்தான் மரியாதை நான் சொல்றேன்.
நான் குடிக்கிற ஆம்பளைக்கு தான் மரியாதைன்னு சொல்லுவேன்.
எப்படி சொல்றீங்க நீங்க?
இப்போ படித்தாலும் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாருமா, அரசாங்க பேருந்து வந்து நிற்கிதுன்னு வையே, சரியான நேரத்தில் ஸ்டாப்பில் வந்து நிற்குமா?
ஆ சரி. ஆஹா, நிக்காது.
படித்தவர் கையை காட்டுவார், நிற்காது.
ஆமா நிக்காது.
ஆனால் அதே இடத்துல தண்ணி போட்டால் போய் நிற்கட்டுமே, பஸ்ஸை நிப்பாட்டிடுவாங்க.
ஆ ஆ ஏன் நிப்பாட்டுவாங்க?
நிப்பாட்டினதுல கண்டக்டர் வேகமாக கீழே இறங்கி, சார் தலைவா உள்ளே வாங்க, உள்ளே இருந்து உட்காருங்க, தனியாக உங்களுக்கு சீட்டு இருக்கு வந்துங்க.
என்ன காரணம்னு கேக்குறேன்.
அவன் பாட்டுக்கு லவக்கன் பஸ்ஸுக்குள்ளே விழுந்துட்டான்னு சோழி முடிஞ்சு போங்க. அந்த பயத்தில் தான் லவக்கன் அவரை தூக்கி உள்ளே உட்கார வச்சு விடுறாரு.
நீ என் பேச்ச திசை திருப்பிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறான்னு.
என்னைய பொறுத்த வரைக்கும் குடிக்கிறது தப்பே கிடையாது.
ஆஹா, இந்த குடினால எத்தனை குடும்பம் க்ளோஸ் ஆகுது தெரியுமாங்க?
எல்லாரும் குடிங்க. மொதல் ஆம்பளை எதுக்கு குடிக்கிறியா?
அதைத்தான் ஏன் குடிக்கிறான்னு கேக்குறேன்.
உங்க நொச்சு தாங்க முடியாம தான் அங்கே போய் குடிக்கிறியா?
எதுக்குடா எதுக்குன்னு கேக்குற?
அதை விட்டு அப்புறம் ஆம்பளை ஏன் குடிக்கிறா, எதுக்கு குடிக்கிறானா?
எதுக்குன்னு கேக்குற? நாங்களா ஊத்தி சாப்பிடுங்க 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 அப்புறம் வாயில கரைச்சுக்கிட்டு ஊத்துறா விட்டா புண்ணாக்கு.
கரைச்சி குடி ஊற்று, அதே நாங்கள் குடிப்ப. மொகரே பாரு மொகரைய.
ஆமா,
ஒருத்தன் போய் டாக்டர்கிட்ட கேட்டிருக்கேன், என்னன்னு?
என்னன்னு?
ஐயா நான் நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கேன்.
ஆ சரி.
அப்படியா, நூறு வயசு வரைக்கும் வாழணுமா?
ம்,
சரி சரி, நீ ஆசைப்படுறதெல்லாம் நியாயம்தான். நூறு வயசு வரைக்கும் நீ வாழணும்னா ஒரு கல்யாணத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஓ
உடனே இவன் சந்தேகப்பட்டு, ஏன் சார் கல்யாணம் பண்ணா நூறு வயசு வரைக்கும் நான் வாழ்வேனான்னு? வாழ்கிற ஆசையே போயிரும்டா உனக்கு.
ஏன்
கல்யாணம் பண்ணா வாழ்கிற ஆசையே போயிருமா?
ஏன் இப்ப பொண்டாட்டி
பொண்டாட்டிங்கிறவன் வந்துட்டானா அதோட எங்க சோழி முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரிதான் புருஷன் நீங்களும் பொண்டாட்டிய வர்ணிக்கிறது அஷ்டலட்சுமிம்பேன், தருமலட்சுமிம்பேன், மகாலட்சுமிம்பேன், என் சிங்கம் யோகலட்சுமிம்பேன், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில இவன் ஜோலி முடிச்சதுக்கு அப்புறம் ஜெபா தோசை பிடிச்ச முண்டேம்பேன்.
ஆ ஆ ம் ஆ ஆ
நாங்க ஒத்த வார்த்தை பேசிட்டோம்னா குத்துது கொடையுது குத்துது கொடையுது.
ஆ எதுல?
கருவம் மறுக்க நைஸா கிளம்பி போறது.
ஒரு பொம்பளை இப்படி சொல்றியே, நான் கேட்குறேன். இந்த பெரியவங்களா உட்காந்துருக்காங்க, வயசானவங்களா உட்காந்துருக்காங்க. அந்த காலத்துல பெரியவங்களும் இந்த வயசான பாட்டியில உட்காந்துருக்காங்க.
ஆமா.
அந்த காலத்துல புருஷனை கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவாங்க?
ம் ம் ஆமா ஆமா வாங்க.
மாமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கோம்ல? அத்தான் இங்க வாங்க கூப்பிட்டுருக்காங்கல்ல, மச்சான் கூப்பிட்டுருக்காங்கல்ல.
ஆமா கூப்பிட்டுருக்காங்கல்ல.
அதே மாதிரி சில தாய்மார்கள் என்ன தெரியுமா கூப்பிடுவாங்க புருஷனை?
என் சாமி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க.
சாமி ஆமா ஆமா.
ஏன்னா புருஷனை சாமியாக பார்ப்பாங்க. யாராவது வந்து வீட்டில் கேட்பாங்க, ஏப்பா உன் புருஷன் எங்கே போயிருக்காரு? என் சாமி தான் வெளியில் போயிருக்கு, என் சாமி இப்போ வந்துடும். இதான் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பேச்சு.
ம்
இப்போ அப்படியா நீங்கள் கூப்பிடுறீங்க புருஷனை?
ஏன்
வாடா சச்சு, வாடா என் போச்சு விட்டானா?
நீங்க சொன்னீங்களே அப்ப அப்ப உள்ள ஆயாக்கெல்லாம் ஏ சாமி ஏ சாமி அப்படின்னு கூப்பிடுவாங்கன்னு.
என்ன மாப்பிள்ள கடைசி கடைசி
அப்ப உள்ள மகாலட்சுமிய புருஷனை சாமின்னு கூப்பிட்டாங்க. இப்ப உள்ள புருஷன் அப்படியா இருக்கிற, ஆயாவை விட்டுட்டு மாமியை பாத்துக்கிட்டு கிடக்குற. அப்புறம் உன்னை என் சாமி என் சாமி என் சாமி அப்படி இடிச்சுக்கிட்டா சாவுவாங்க, இடிச்சா புண்ணாக்கு.
என்ன சொல்ற?
என்னடா எதுக்கு பாக்குறேன்னு கேக்குறேன்.
உங்களை விட்டுட்டு மாமியால வாக்குறோமா? அது உண்மைதானே. வரது ஊரா நம்மளுக்கு கிளட்டு முடியா வந்தா அப்புறம் மாமியாரே நம்மளுக்கு தேவை தானே தோணும்.
கணவனே கண்கண்ட தெய்வம்னு சொல்லி வச்சிருக்காங்க.
யாருமா?
கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன் என்று ஓதிருக்கிறார்கள்.
என்னம்மா?
மகாலட்சுமி பரம்பரைகள் பிறந்த பெண்மணிகள் நாங்கள். நாங்க ஆழத்துக்கு வைத்து நான்
மூத்திரம் தாண்டி வரும் ஜடச்சடன்னு. முகரே பாரு முகரைய, என்னமோ சொல்றிய, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு நாங்க வாழ்றோம்னு சொல்றேன்ல.
ஆமாடா.
உலகத்திலேயே சமாளிக்க தெரிஞ்சவங்க யார் தெரியுமா?
யாரு எப்படி சொல்றீங்க?
பெண்கள் மட்டும்தான். உனக்கு கேட்குற, நீ நல்லா படிச்ச புள்ள, உண்மையிலே நாடக உலகத்தில் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாங்க
என்ன காரணம்னா நல்ல ஒரு சிறந்த பாடகி, அதெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்கணையே.
ஆமாங்க.
உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயத்தை கேட்குறேன். காலையில் எந்திரிச்ச உடனே புருஷன் காலை சில பெண்கள் தொட்டு கும்பிடுவாங்களே, ஏன் தொட்டு கும்பிடுறாங்க?
எதுக்கு தொட்டு கும்பிடுறாங்க? கணவன் நல்லா இருக்கணும், அப்பதானே குடும்பம் நல்லா விரிச்சோடி இருக்கும் அப்படின்னு தொட்டு கும்பிடுவாங்க.
உன் முகரையில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க புருஷன் நல்லா இருக்கணும்னு காலை தொட்டு கும்பிடுறாங்களா?
ஏண்டா?
நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏன் புருஷன் முழிச்சிருக்கும் போதே காலை தொட்டு கும்பிட்டா என்னங்கிறேன்? அது என்ன தூங்கும் போது மட்டும் காலை தொட்டு கும்பிடுறிய, அது என்ன காரணம் தெரியுமா?
ம்
என்ன காரணம் மாப்பிள்ள?
காரணம் ம்
புருஷன் பட்ட மலக்கா படுத்திருப்பாரு. அப்படி புருஷன் மட்ட மலக்கா படுத்திருக்கும் பொழுது அந்த காலை அப்படி தொடும் பொழுது அந்த கட்டை விரல் டிங்கி டிங்கி நாடும். அந்த டிங்கி டிங்கின்னு விரல் ஆடிச்சுன்னு வைங்களேன், எப்பா புருஷன் உசிரோட இருக்காண்டா இன்னும் சாகாம அப்படின்னு சொல்லி அதை செக் பண்றதுக்காகத்தான் புருஷன் காலை தொட்டு கும்புறதை தவிர புருஷன் நல்லா இருக்கணும்னு அவன் நூறாயிரத்து அப்படியே நினைக்கிறியே?
மாப்பிள்ள
சம்சாரம் அது மின்சாரம் சொல்லி வச்சிருக்காங்க.
அது உண்மைதான்.
ஒரு வீடு பிரகாசமா இருக்க காரணம் யாரு?
யாரு?
இந்த லைட் எரிஞ்சாதான் அந்த வீடுக்கு வெளிச்சமே. அதே மாதிரிதான் ஒரு குடும்பத்துல பெண்கள் அஞ்சு திரி குத்து விளக்கு அப்படியே அணையாம ஏத்தி வச்சாத்தே உங்க வீடு அப்படியே பிரகாசமா சொல்லி சொல்லி சொல்லிக்க.
அடி கொலகாரி, பொண்டாட்டி அஞ்சு திரிய நாங்க ஏத்தி வச்சாத்தான் குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்றியே, கடைசியில எங்க திரிய அனாதையா விட்டு போடுறீங்களே, நாங்க என்ன செய்வோம்?
என்னடா
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
ஓந்திரிய ஒழுங்கா வச்சிருக்கானு, ஓந்திரி சுருட்டி சுருட்டி உள்ள வச்சிருந்தா இதுலயா ஏத்துவாங்க?
உள்ள வைக்காம அப்புறம் என்ன கவட்டக்குள்ளி வைப்பாங்க?
ஏய், இடத்த காலி பண்ணு முதல்ல.
ஏய் இங்க யாரு முத்தாண்ட பேசுற மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது.
என்ன என்னகிட்ட பேசுற ஆளுகள்ட்ட மாதிரி வேற ஆள்கிட்ட பேச கொண்டே விடுவேன் உன்னை.
நான் பூக்கடைக்கு பூக்கடையா இருப்பேன், சாக்கடைக்கு சாக்கடையாவும் இருப்பேன்.
நானு நான் சாக்கடைக்கு சாக்கடையா இருப்பேன், சந்தனத்துக்கு சந்தனமா இருப்பேன்.
ஏன் இங்க பாரு, வேலை பார்க்க வந்தது நானு.
என்ன வேலை பார்க்க விட்டது நான் உன்னைய.
என்னப்பா வேலை பார்க்க இப்படியே சொல்லு.
ஏ இது நல்லா இருக்கே
யூடியூப் சேனல் வேற எடுக்கிறாங்க.
மாப்பிள்ள, நீங்க இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா?
வேலை பார்க்க வந்தது நானு, வேலை பார்க்க விட்டது நீயா? எப்படி வேலை பார்க்க விட்ட?
ஐயோ மாற தூக்காதீங்க, மாற தூக்காதீங்க, மாற தூக்காதீங்க மாமா.
ஆ நீ முத தூக்காத மாற, இருந்தா தானே தூக்குறதுக்கு. ஆமா, இங்க என்ன பண்ற?
இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
நீங்க என்ன அப்படி பொம்பளை கிட்ட போட்டு ட்ராயரை காமிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க? பனி நேரத்துல எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, இறக்கி விடுங்க மாமா.
இதுக்கு நான் வந்து போட்டு மொட்டை குண்டியோட வரவா?
சீ போங்க
ஏ சின்னவனே பெரியவனே
ஆமா.
மாமா, நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ வியாபாரத்தை எடுத்து ஓதப்பனே, ஓ இல்ல ஓதுவா அப்பனே அப்பனே.
என்ன வியாபாரம்? நல்ல ஓ என்னது எனக்கு என்ன ஓத மாட்டியே?
அடே கொக்கி குமாரு ஏத்துரா, அக்கா ரெண்டு கிளுகிழுப்பு தரேன்.
சொல்லிடுவோமா? அம்மா இருங்க.
ஹலோ,
அதாவது செந்துறை சேர்ந்த பெரியூர்பட்டி சேர்ந்த நாகராஜ் கேப்டன் அன்பு ரசிகர் சார்பாக கேப்டன் விஜயகாந்த் பாடல் பாடியதற்காக நூற்றி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறது அருணவர்களுக்கு நன்றி. அன்பு நண்பருக்கு நன்றி. எனது வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கை முண்டாட்டிக்கே கடன் சொல்றாள், பத்து ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டாப்ல.
ஏய் நான் கேட்குறேன், அப்படி கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
இல்லை இல்லை உண்மையிலே மாமா உண்மையிலே மாப்பிள்ளை அவர்கள் நல்ல நேரத்தில் ஒரு விஷயத்த சொன்னார்.
எதுக்கு?
ஒரு மனுஷன் பிறக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, வாழ்கிறது பெரிய விஷயம் கிடையாது, சாகிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வாழும் பொழுது என்ன சாதிச்சான் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அதே போல் ஒரு நடிகராக நான் பேசலை, அரசியல்வாதியாகவும் நான் பேசலை, நல்ல மனிதர் நேயத்தோடு சொல்கிறேன்.
வரல.
ஒரு நல்ல மனிதர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் ஒவ்வொரு ரசிகர்கள் மனதிலும் ஒவ்வொரு மக்கள் மனசுலையும் விஜயகாந்த் ஐயா வாழ்ந்துக்கிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாமனிதர். ஆனால் ஏழைகளின் பங்காளன் சொல்லுவோம். யாரை சொல்லுவோம்? ஏழைகளின் பங்காளன் யாருமா?
ஏழைகள் பங்காளி.
ஐயப்பனை சொல்லுவான்.
ஆமா ஐயப்பன்.
ஏழைகளின் பங்காளன் ஐயப்பன் சொல்லுவான்.
ஆமாங்க,
ஆனால் உண்மையிலேயே ஏழையின் பங்காளன் யாருன்னா ஐயா விஜயகாந்த் ஐயா தான். அந்த அளவுக்கு மொத மொத சிறந்த குடிமகன் விருது வாங்கினது யார் தெரியுமா? அவர் தான் வாங்கினார்.
அவர் தான்.
இப்போதான் ஐயா நம்ம லாரன்ஸ் ஐயா, சகோதரர் பாலு அவர்கள் நிறையா மக்களுக்கு உதவியெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இந்த உதவியை முத முதலாக ஆரம்பித்து வச்சதே ஐயா விஜயகாந்த் ஐயா தான்.
அதை போய் வாங்கிக்கோங்க போங்க.
தம்பிட்ட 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 கொடு தம்பிட்ட கொடு தம்பி.
மதன் அதை வாங்கு மதன், அந்த அண்ணன்ட்ட விழுந்துராம.
ஆ வாங்க வாங்க. ஏ சரக்கு அனகொண்டா சரக்குன்னு நினைக்கிறேன்.
அதே போல எங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு முதல் முதலாக தலைவராக விளங்கக்கூடிய ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா தான்.
விஜயகாந்த் ஐயா ஆமாம், அவருடைய நினைவு நாளை வச்சு நம்மளுக்கெல்லாம் இந்த மேடைக்கு வருவதுக்கு வாங்க தம்பி.
ஆமா,
ஏய் வாங்குடா,
நான் என்ன
அன்பு ஐயாவை பற்றி பேசியதற்காக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
இந்த ஆல்ரவுண்டு வாசிக்கிற மதன் கூட அவர் கேப்டன் ஐயா போட்டோவை தான் ஒட்டியிருக்காப்புல.
நன்றி.
நல்ல மனிதர்.
இந்த இப்ப பாருங்க, இந்த இப்ப பாருங்க, டேப்ல பாருங்க.
ஆமாம், நல்ல மனிதர். ஆமாம். இந்த பக்கத்து கேப்டன் ஐயா போட்டோ, அந்த பக்கத்து யார் போட்டோ?
சார், நான் கூட உன் போட்டோ இதில் குச்சி வச்சிருக்கேன் இடுப்புல.
ஆ, எதுல காட்டுறா பாப்பா?
மாப்பிள்ள நீ எந்த பொம்பளை தான் குத்தி வைக்கல?
காட்டுறா.
என்னது?
அதுக்கு வாத்தியாரா நீ தானே?
சரி, எனக்காவது பரவாயில்ல, உங்களுக்கு திருப்பரங்குன்றம் மலை.
என் காதல சொல்லுவாங்க.
சரி மாப்பிள்ள.
சரி
ஏ யார் தெரியும் சொல்லவா?
மழைக்கடை உள்ள பழைய அம்மா ஓ மேலையா அடிச்சு போட நிஜமா
மலைகளை விட அம்மா மேலே இடிச்சு விட்டு நெசமா.
என்னடா கேட்டேன்?
அந்த புள்ள ஓடி போலாமான்னு கேட்கிறான். குஞ்ச குண்டியா காமிச்சுக்கிட்டு ஒழுங்கா.
ஏய் என் தங்கச்சி அழகா ஆடுறாடா. என்ன மாப்பிள்ள
இப்ப தனித்தனியா குத்துவோமே,
நான் கேக்க சரி, யாரு முதல்ல?
தனித்தனியா யார் யாரு முதல்னு கேளுங்க.
நானே குத்துறேன் போதும், நீங்க குத்துனதெல்லாம் போதும்.
ஏன் மாப்பிள்ளையே அப்ப நீயே குத்தணும்னு நினைக்கிற?
இல்ல மாப்பிள, நீங்க சொன்னது சரி, அதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தையை சேர்த்திருக்கணும். நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா குத்துறோம் அப்படின்னு.
ஓ அப்படி சொல்றீங்களோ?
நீங்க தனித்தனியா குத்துனா ஒரு
மாப்பிள்ளை வார்த்தைகள் நிறைய இருக்குல்ல மாப்பிள்ளை.
சரி சரி மாமா சரி. வாத்தியார் வாத்தியார் சொல்லி கொடுக்கணுமா இல்லையா?
இல்ல அப்படி இல்ல, நீங்களே குத்திக்கிங்க, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
நானே கொண்டு போயிடுறேன்.
ஊரை பிடிச்ச உங்களோட போட்டு
ஆனா ஆனா யாரு பிடிச்ச கரகமோ உங்களோட போட்டும்.
ஆனா மொத்தத்துக்கு இந்த கரகம் நம்மள தான் சுத்துது.
யாரை கிரகம்னு மாமா சொன்னீங்க?
உன்னை சொல்லுவேனாடா,
இந்த வருஷம் உங்களுக்கு தான் மாமா, நான் உங்களுக்கு கம்பெனிங்க மாமா.
இதுவே பத்து வருஷமா சொல்லிட்டேன். சீரான
நைஸ் சைஸ் மாப்பிள்ள, எப்படி நைஸ் சைஸ்.
பல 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 ஆன்சர் வரல. சீரா
பாத யாத்திரை போயிட்டு நேத்து தான் வந்தேன். ஏ செண்பகமே செண்பகமே,
செண்பகமே செண்பகமே
பாட்டு வேற பாட்டு போகுது. சீரான ஏ செண்பகமே செண்பகமே,
சீரான செண்பகமே செண்பகமே.
சீரான ராதாச்செல்வி செம்பகமே, ஏ செம்பகமே, ஏ செம்பகமே, மாமா செம்பக.
சீரானே செம்பகமே செண்பகமே. ஏய் மாப்பிள்ள, என் தங்கச்சி நாட்டியமே அழகுடா.
மாமா,
தங்கச்சி ஏதாச்சும் ரசிப்பாங்க,
இந்த சாமி முத்தாலம்மனுக்கு உண்மையிலே
ஏ ஏ தங்கச்சி அழகுடா.
தங்கச்சி ஏதாச்சும் ரசிப்பாங்களா?
உண்மையிலே இங்கே சாமி நிறைஞ்சிருக்குன்னா காலையில் கும்பிட்டு போகணும்.
ஏ என்ன என்ன?
காலை வண்டியில் வரும் பொழுது மாமே முறை பொண்ணுன்னு சொல்லி அம்பூட்டு போயிச்சுன்னு மேடைக்கு வந்தேன்னு தங்கச்சியான்
ஏய் மாப்பிள்ள, இந்த சாமி சத்தியமா சொல்லு, நான் முறப்பண்ணு சொன்னேன்னு.
போதும். படுத்திருக்க பிள்ளைய வம்பா எழுப்பி விட்டுட்டு,
ஏ மாப்பிள்ள, என் தங்கச்சி எவ்வளவு நல்லினமா அழகா ஆடுது.
நீங்கள் எதை தங்கச்சின்னு சொல்லிங்கன்னு எனக்கு தெரியுது, முகரையில் வலியுது.
சரி சரி, திறமையா காட்டு, திறமையா காட்டு.
புடிங்க மாமாவும் பொண்ணை கொடு.
மாமா பொண்ண கொடு. ஏமா ஏமா, முதல்ல வந்தவன் அவன்.
என்னை விட அண்ணன் நீ மூத்தாள் தான், நான் இளையாள் தான். எப்பயுமே நான் விட்டு கொடுத்து போகிற மனப்பக்குவம் நிறைய. இருனே இருனே, என்னையா உள்ள விழுந்து விழுந்து டீயை கொடுக்குற, நான் ஒரு டீ கேட்குறேன், எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிற. அந்த பிள்ளை சீனுக்கு வர்றதுக்குள்ளேயே மூணு டீ கொடுத்துட்டாருப்பா.
ஏ அதுட்ட இருக்கு, உன்ட்ட இருக்கா?
என்னமோ தெரியல, எனக்கு மட்டும் அது கிடைக்க மாட்டேங்குது.
மாமா மாமா மாமா, ஏய் மாமா. ஓஹோ, ஏமா ஏமா ஏமா, வாமா வாமா வாமா.
தாண்டி மகராசு
சீம சமத்து ராசாத்தி, ஏ சீம சமத்து ராசாத்தி.
அப்படி அண்ணன் பேரை காப்பாத்து. போடு பலே.
முந்தி முந்தி விநாயகனே
முந்தி முந்தி விநாயகரே முக்கடி. ஏய் ஏய் பேச்சு.
அந்த மா
ஏய் உனக்கு போறாம அந்த பிள்ளை ஆடுதுன்னு உனக்கு.
இல்லைங்க அண்ணே அண்ணே அந்த கேனை தூக்கிட்டு கூட போய் போனேன். அண்ணே இப்படி கூட்டத்துக்குள்ள போனேன் போனேன் கூட கூட்டத்துக்குள்ள போனேன். ஒன்று இங்கே பாரு, ஒன்று கூட்டிட்டு போயிரு,
எங்க டான்சரா நடிக்கும் சுப்பிரமணிய அண்ணன் அவர்களுக்கு அவருக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்காரு. அது வாங்கிக்குவான். சரி வாங்கிக்குவான். ராதா செல்விக்கு ராதா கிருஷ்ணன். ஏ
இல்லைங்க மோனா.
ஐயோ பேங்க் போயிடுச்சு.
திவாலாயிரம்.
இனிமே கூகுள் பேல தான் எடுக்கணும்.
மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு.
நின்று பாரு எதிர. ஏய் மச்சான் பேரு மதுரை, நின்று பாரு எதிர. ஏய் ஏ என்னையா?
எனக்கு இனிமே எங்க அண்ணன் தான் குருநாதர்.
ஏ என்ன
இவ்வளோ தூரம் நான் ஆடி சிரமப்பட்டு அந்த பிள்ளைய நான் கரெக்ட் பண்ணுறதுக்கு நோக நோகாம கரெக்ட் பண்ணுறாரப்பா.
மாப்பிள்ள, அந்த பிள்ளை என்னமோ இருக்குடா அந்த பிள்ளைகிட்ட.
கவர்ச்சி. ராமை ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
ராம ஆண்டாடு ராமனு ஆண்டாடு எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தாண்டா அட ராமே ஆண்டாடு ராமனு ஆண்டாடு எனக்கு ஒரு கவலை இல்லை. ஆ ஆ ஏ ஏ ஏ ச்சே, என் தங்கச்சி இப்படி ஆடுவான்னு எதிர்பார்க்கலடா.
ஓகே, நல்லா நல்லா ஆடுறீங்க,
சூப்பர்ரா தங்கச்சி, சூப்பர்ரா.
நல்லாவே பாடுறீங்க.
ஆனா எ- எத்தனை டான்ஸ் வந்தாலும் இந்த மாதிரி ஏ ஏ சூர்யா,
கோயிலுக்கு மாலை போட்டிருக்கியா? போடல இல்லை, அப்ப நான் பார்க்கலாம்.
ஏ என்னைய கவனிடா, எத்தனை டான்ஸ் வந்தாலும் என் தங்கச்சி ஸ்டெப் போட்டு ஆட முடியுமாடா யாரா?
ஆ ஆ இப்படி பேசுறாருன்னா காலைல நானூறுரூவா குறைக்க போறாருன்னு அர்த்தம்.
ஏய் சி,
ஏ, எங்க அண்ணன் நடத்துக்கு நான் சம்பளமே வாங்க மாட்டேன்.
வாங்கவே மாட்டியா? அப்ப நான் எல்லா நடந்துக்குமே.
ஏய் நாங்களாம் கம்பெனி.
ஆமா, பெரிய கம்பெனி.
என்ன மன்னார கம்பெனியா? மலப்பார் பீடி, மலப்பார் பீடி கம்பெனி.
அப்ப நீ உன் கம்பெனி தான். சரி, நீ வந்திருக்கே, நீ கம்பெனியா இல்லையா?
ஆஹா, நான் மலப்பார் பீடி கம்பெனி.
சொல்லுங்க மாமா.
நல்லா இருங்க, நல்லா பாருங்க.
ஆமாங்க.
நான் உங்களை பண்ணவா?
இந்த வந்துட்டானே அந்த இடத்துக்கு.
என்ன ரேப் தானே பண்ண போற?
ஏ
தம்பி
பண்றா
லவ் இப்படி பண்ண மூணு மாசத்துல வர
மாப்பிள்ள,
பண்ணவான்னு கேட்பேன். அப்படியே புதுசா பண்ண போற மாதிரி.
எது பிரச்சனையா?
மாடு மேய்க்கும் போது ஐம்பது தடவை செஞ்சிருக்கேன்.
கை கொடு.
என்னங்க மாமா?
உனக்கு ஒரு விழாவே எடுத்து நடத்த போறேன்.
ஆமாங்க மாமா.
ஆனா எனக்கு லிஸ்ட் போட்டு கொடுத்துரு, யார் யாரை செஞ்சேன்ட்டு.
ம், எதுக்குடா? டேய் தம்பி கட் பண்ணுங்க, நல்லா இருப்பிய சாமியெல்லாம்
முகரைய போட்டு விட்டுருங்க.
போட்டு விட்றாதீங்கப்பா.
அப்புறம் என்ன மாசத்துக்கு சொல்ற?
சும்மா தான் சொன்னேன், விட்டுறாத தம்பி.